ஹலோ youtube நண்பர்களே. ஸோ மழை காலத்தில் மட்டும் ஏன் சளி, இருமல், காய்ச்சல் பிரச்சனைகள் அதிகமாக வருது? ஸோ நம்ம உடம்புல மாயம் செய்யக்கூடிய இந்த மூன்று சக்திகள், அந்த சக்திகளை நம்ம எப்படி கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம சளி, இருமல் பிரச்சனைகள் எந்த காலத்துலையுமே வராமல் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அது என்ன முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன உணவெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த மழை காலத்தில் ரொம்பவே உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மாயம் செய்யக்கூடிய மூன்று சக்திகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று சக்திகளும் வந்து சமநிலையில் இருக்கும்போது நம்ம உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு கூட மூன்று சக்திகள் இருக்குது, வாதம், பித்தம், கபம்னு. ஸோ அந்த மூன்று சக்திகளை தான் நம்ம பூமியின் கபம் அதிகரிக்கும் போது தான் நமக்கு வந்து பித்தம் குறையும். மழை காலத்தில் தொடர்ந்து வரும் அந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காலத்தோடு சேர்ந்து நமக்கு கபமும் அதிகரிக்குங்க. இதனால தான் நம்ம உடம்பை வந்து எப்பவுமே வந்து சமநிலையில் வச்சுக்கணும். மனித உடம்புக்குள்ளே இந்த மூன்று சக்திகளுமே அதிகமானாலும் சரி குறைஞ்சாலும் சரி நமக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதை எப்படி நம்ம இந்த மழை காலத்தில் நம்ம சளி, இருமல் வராமல் கா பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா சூடான அந்த தன்மையிலிருந்து சடனாக வந்து நம்ம குளிர்ச்சியான தன்மைக்கு மாறும்போது நம்ம உடம்புல எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த கபத்தோட அது சக்தி அதிகமாகுது. அதனால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த வாதம், பித்தம், கபம்லாம் வந்து அது சமநிலையை இழக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளே ஏற்படுது. அதை எப்படி நம்ம சமநிலைக்கு கொண்டு வரணும்னா, ஸோ இந்த மழை டைமில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சளி, இருமல், மூக்கடைப்பு, இந்த மூச்சு திணறல், இந்த வீசிங், அதாவது ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதிகமாகும், தலைபாரம், காய்ச்சல் இதெல்லாம் அதிகமாகும். இன்னும் சில பேருக்கும் பார்த்திங்கன்னா இந்த கை கால் வலி, இந்த குளிர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கை கால் வலி ஏற்பட்டுடும், தோலில் வறட்சி, நரம்பு வலி, எலும்பு வலியெல்லாம் ஏற்படும். ஸோ இது எப்படி நம்ம சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கபத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து அதுக்கு எடுத்துக்கவே கூடாது. தயவு செஞ்சு இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு நோ சொல்லிடுங்க. ஸோ கை கால் வலி, மூட்டு வலியெல்லாம் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். அதாவது நீர்ச்சத்து அதிகமாக உள்ள கா பொருட்களை நம்ம இந்த டைமில் எடுத்துக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கணும். ஸோ நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்களில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், சுரைக்காய், இளநீர், அதோடு இல்லாமல் இந்த புடலங்காய், பழங்களில் பார்த்திங்கன்னா திராட்சை, அதுக்கப்புறம் கமலா பழம், ஆரஞ்சு, இந்த மாதிரியான நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளெல்லாம் நீங்கள் தவிர்த்துடணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ்கிரீம் பிரியர்கள்லாம் வந்து மழை காலத்தில் கூட ஐஸ்கிரீம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஐஸ்கிரீமை எடுத்துக்கிறத தயவு செஞ்சு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறத தவிர்த்துக்கும் போது நம்ம உடம்புல வந்து அந்த கபத்தோட அளவை வந்து குறைக்கலாம், அதாவது சம நிலையில் வச்சுக்கலாம். இதை நம்ம சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு இந்த பொருளெல்லாம் தவிர்க்கிறோம். ஸோ இன்னும் நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள்களும் இருக்குது. இந்த குளிர்காலத்தில் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே போல் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய பொருள்களான கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காயிலையும் பார்த்திங்கன்னா இந்த பச்சை கத்திரிக்காயும் எடுத்துக்கலாம். சுண்டக்காய் சுண்டக்காவை நீங்கள் எப்போவுமே வந்து வாங்கி நல்லா வந்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் சமையலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் வைக்கக்கூடிய சாம்பார்லேயோ இல்லை குழம்புலையோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை அந்த சுண்டைக்காய் பொடியை கூட நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி மணத்தக்காளி கீரையை கூட நீங்கள் வாங்கி கடைசலாக செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மணத்தக்காளி விதையும் அதே மாதிரி நீங்கள் வாங்கி காய வச்சு உலர்த்திட்டு பொடி செஞ்சு வச்சுட்டு அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் நார்த்தங்காய் நார்த்தங்காயெல்லாம் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்க வந்து ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து மறந்தே போயிடுச்சு. அந்த நார்த்தங்காயை நீங்கள் வாங்கி கட் பண்ணி வேக வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு உப்பு போட்டு வச்சுட்டு நீங்கள் அதை தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்திலேருந்து நம்ம அந்த குளிர்ச்சியை நம்ம தவிர்க்கலாம். நம்ம உடம்பு வந்து சமநிலையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை வெற்றிலையை நீங்கள் தினமும் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதோட மிளகு சீரகம்லாம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம். அதே மாதிரி தூதுவளை ரசம் வைக்கலாம். ஸோ நம்ம எப்பவும் போல் ரசம் வைக்கிற ப்ராசஸ்லேயே நீங்கள் தக்காளி புளி கரைசல்லாம் சேர்த்துட்டு மிளகு சீரகம்லாம் அரைச்சி போட்டு அதோட இந்த தூதுவளையும் கொஞ்சம் அரைச்சி போட்டு சேர்த்து ரசம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதோட துளசி ரசமும் இதே ப்ராசஸில் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலை ரசம் வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு இந்த மழை காலத்தில் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்பு வந்து இந்த மூன்று சக்திகளையுமே சமமாக வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டையும் எப்போவுமே பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து ஈரப்பதம் இல்லாமல் எப்போவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ நம்ம தொ நம்ம உடுத்துகிற துணிகள்லாம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வெயில் டைமில் உடுத்துகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கனமான துணிகளாக நம்ம உடுத்தும் போது அந்த குளிர்காலத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட வீடை எப்போவுமே வந்து நம்ம எந்த வித ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் எப்போவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடு துடைக்கும் போது அந்த தண்ணியில் கொஞ்சமாக கற்பூரம், மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து துடைக்கும் போது வீடு எப்போவுமே வந்து கிருமிகள் இல்லாமல் எப்பவும் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு இருக்கிறது இல்லாமல் நமக்கு வந்து தொற்றுக்களும் ஏற்படாமல் நம்ம தடுக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து குளிக்கிற தண்ணியிலையும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து குளிக்கும்போது நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்த்துட்டு எப்போவுமே வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப் நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்மளும் சுத்தமாக இருக்கணும். நம்ம ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த இடத்துலையும் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த மழை காலத்துலேயும் நம்ம சளி, இருமல், காய்ச்சல் நிறைய வந்து இப்போலாம் வைரஸ் ஃபீவர்லாம் வருது. அதெல்லாம் இல்லாமல் நம்ம இந்த மூன்று சக்திகளை சமநிலையில் வச்சு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ மழை காலத்துக்கு இந்த வீடியோ, இந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.